சகோதரிகள் எப்படி உடை உடுத்த வேண்டும்? 1 பேதுரு 3:3 ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஏற்கனவே யூத் மீட்டிங்கில் கூட நான் இதை சொன்னேன். நீங்கள் உடை உடுத்தும் பொழுது மற்றவர்கள் பார்த்து இடறல் அடையாதபடி உங்களுடைய உடை உடுத்த வேண்டும். ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். எல்லாத்துக்கும் மேலே பார்க்கிற கட்டின கணவருக்கு நீங்கள் அழகாக தெரிய வேண்டும், ஊருக்கு நீங்கள் அழகாக தெரிய தேவையில்லை. ஆனால் என்ன நடக்குது பொதுவாக? ஊரில் அம்புட்டு பயிலும் பார்த்துக்கிட்டு இருக்கான், அப்போ பயங்கரமான ஃபேஷனு. ஓகே, நான் ஏற்கனவே சொன்னல, சென்ட் பாட்டில் உடச்சி கழுத்தில் ஊற்றி இவ்வளோ மொளை பூவை வச்சு பட்டு புடவையை போட்டு இவ்வளோ பெரிய ஹீல்ஸை போட்டு டொக்கு டொக்குன்னு ஊரெல்லாம் பார்ப்பான். வீட்டில் கணவர் இருப்பார், கணவருக்கு முன்னாடி பல்ல விளக்குறது இல்லை, என்ன பேய் மாதிரி அப்படியே தலையை விரிச்சு போட்டு அழுக்கு நைட்டி கிழிஞ்சு அப்படியே அப்படியே சப்பெல்லாம் கிழிஞ்சிட்டு என்னங்க கூப்பிட்டீங்களா அப்படின்னு அவன் அப்படியே தெரிச்சு ஓடுவான். ஐயோ ஐயோ பேய் பேய் பிசாசு. கணவருக்கு முன்னாடி அழகா இருக்கணும், ஊரா முன்னாடி வந்து சாதாரணமாக சிம்பிளாக போகணும். நம்ம என்ன பண்றோம்? உலகத்தான் பார்க்கும்போது பயங்கர அழகா இருந்துட்டு கணவருக்கு முன்னாடி கேவலமா இருக்கும். உங்கள் அழகு யாருக்கு தெரிய வேண்டும்? உங்கள் கணவருக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும். அவர் கண்ணுக்கு எப்பவுமே நீங்க அழகா இருக்கணும். ஓகே, அதுதான் இயற்கையாகவே ஒரு மனுஷன், ஒரு ஆண், ஒரு கணவர் எதிர்பார்க்கறது அதுதான். மனைவி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும்ல, கேவலமாக கர்ண கொடூரமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்புறம் அவர் சொல்ல, ஸ்தோத்திரமா நான் ஜெபத்தில் இருக்கேன்.